நம்மளோட சேனலில் கோர்சஸ் பை பண்ணியிருக்கவங்க நிறையா பேரோட லைஃப் வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டு இருக்கு. அதோட ரிசல்ட்டை நான் டெய்லி கேட்டுட்டு இருக்கேன். அதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி உங்களோட லைஃபும் சேஞ்ச் ஆகும்னா இப்போ ஸ்பெஷல் ஆஃபர் போயிட்டு இருக்கு. அது அந்த 15 கோர்ஸ் அண்ட் புதுசாக லான்ச் ஆயிருக்க 30 days recorded course plus அந்த லைவ் இப்போ எல்லாமே மொத்தமாக சேர்ந்து உங்களுக்கு வெறும் 199 மட்டும்தான். இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி நீங்கள் பை பண்ணிக்கோங்க. என்ன நமக்கு டெக்ஸ்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இந்த 15 கோர்சஸ் நீங்கள் பை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த புதுசாக லான்ச் ஆயிருக்க அந்த ரெக்கார்டட் கோர்ஸும் அண்ட் அப்கமிங் லைவும் வெறும் 99 தான். இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி எல்லாருமே பை பண்ணிக்கோங்க. Thank you. உங்கள் எல்லாரோட மேனிஃபெஸ்டேஷனும் நடக்க போது அதுக்கு இந்த ஒரு வீடியோ தான் உங்களுக்கான சைன். இது சும்மா ஒரு சொல்லணும் அப்படின்றதுக்காண்டி சொல்லலை. ஏன்னா இது உண்மையாகவே இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இது ஆக்சிடென்டல் கிடையாது, ஒரு கோ இன்சிடென்ட் கிடையாது. நம்மளோட லைஃப்பில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஏதோ ஒரு காரணத்தினால தான் நடக்குது. Everything happens for a reason. ஒன்று பாஸ்டில் நம்ம ஏதோ ஒன்று கொடுத்துருப்போம், அதுதான் இப்போ நடக்குது. இல்லை அப்படின்னா ஃப்யூச்சரை சேஞ்ச் பண்ண போகுது அப்படின்னு அர்த்தம். இப்போ நடக்கக்கூடிய விஷயம் ஃப்யூச்சரை சேஞ்ச் பண்ண போகுதுன்னு அர்த்தம். இல்லை ரெண்டில் ஏதோ ஒரு காரணமாக இருக்கலாம். அப்போ இந்த வீடியோவும் சேம் அதே தான். இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ நிறையா பேர் இருக்காங்க, பட் ஏன் இந்த வீடியோ உங்களுக்கு வரணும்? ஸோ இத்தனை நாள் இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்காம இருந்திருப்பீங்க. சரி இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சும்மா நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே வந்திருப்பீங்க. ஸோ அப்போ இந்த வீடியோ உங்களுக்கான சைன். ஏன்னா இவ்வளோ நேரம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ நாள் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. என்னோட மேனிஃபெஸ்டேஷன் எனக்கு எப்போ ஹேப்பன் ஆகும் அப்படின்னு ஒரு கார்னரில் உங்களோட மைண்டில் நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கலாம். ஸோ அதுக்கான சைன் தான் இது. உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் ஹேப்பன் ஆக போகுது. ஸோ இவ்வளோ நாள் இந்த ப்ராக்டிஸை நீங்கள் நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. ஸோ இது எப்போ ஹேப்பன் ஆகும், எப்படி ஹேப்பன் ஆகும் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ ரொம்ப மிராக்கலாக எப்போ வேணாலும் இந்த மேனிஃபெஸ்டேஷன் நமக்கு ஹேப்பன் ஆகலாம். ஸோ நீங்கள் ஒரு பாதி தூரத்துக்கு மேலேயே நீங்கள் வந்துட்டீங்க. ஸோ பேம்பூ ட்ரீ வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அது வளரவே வளராது. ஸோ நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். ஸோ 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம் அது வளரவே வளராது. ஆனால் அது வளர ஆரம்பிச்சிருச்சுன்னா 6 மாசத்துல 20 அடிக்கு மேலே போயிடும். அப்போ அந்த மாதிரி இந்த பேம்போ ட்ரீ அப்படின்றது வளர ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி தான் நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன் இப்போ பார்க்கும்போது எனக்கு ஹேப்பன் ஆகலை, நீ என்ன ஹேப்பன் ஆக போகுதுன்னு சொல்கிற, இங்கே பார்க்கும்போது எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியலனா கூட அது நமக்கே தெரியாமல் க்ரோ ஆகிட்டு இருக்கு, மேனிஃபெஸ்டேஷன் ஹேப்பன் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பண்ண வேண்டிய வேலை எல்லாமே பிலீவ் பண்ணிட்டு இப்போ நீங்கள் என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதை மட்டும் ரெகுலராக கண்டினியூ பண்ணிகிட்டே போகணும். என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறீங்களோ அதை அவாய்ட் பண்ணிவிட்டு ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ண ஆரம்பிக்கணும். Gratitude, meditation, visual, self love, affirmation, இதனால தான் நம்ம ஃப்ரீயாக எல்லாருக்கும் மார்னிங் இந்த ஒரு கைடன்ஸை நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒருவேளை நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மார்னிங் 5 to 6 நம்மளோட குரூப்பில் லிங்க் வரும், அதை கிளிக் பண்ணி இந்த ப்ராக்டிஸை பண்ணுங்கள். நைட் 9 to 10 குரூப்பில் லிங்க் வரும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சில நாள் நான் லைவ்ல வருவேன், இது வரைக்கும் நான் வரல, பட் எப்போ வேணாலும் நான் லைவ்ல வரலாம். அப்போ ஒரு பூஸ்டப், ஒரு மோட்டிவேஷன்ஸ், ஒரு கான்செப்ட் வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஓகே, அதனால அதில் வந்து ஜாயின் பண்ணிட்டு ப்ராக்டிஸை டெய்லி பண்ணுங்கள். உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் உங்களுக்கு ஹேப்பன் ஆக போகுது. நீங்கள் ஆல்ரெடி பக்கத்தில் வந்துட்டீங்க. இப்போ பார்க்கும்போது இல்லாமல் இருக்கலாம். பட் நீங்கள் ஒரு ஹோப்போட, ஒரு பிலீவோட, இல்லை நோயிங்கோட, எனக்கு இது நடந்துருச்சு அப்படின்ற ஒரு நோயிங்கோட தெரிஞ்சுக்கிட்டு இந்த ப்ராக்டிஸை நீங்கள் டெய்லி பண்ண ஆரம்பிங்க. அவுட்டர் வேர்ல்டை நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேணாம், எதையுமே நம்ம ஜட்ஜ் பண்ண வேணாம். நம்ம கண்டினியூ பண்ண கண்டினியூ பண்ண என்ன ஆகும் அப்படின்னா அந்த மேனிஃபெஸ்டேஷன் ஒரு நாள் ஹேப்பன் ஆகும். அதை தான் நம்ம டிவைன் டைமிங் சொல்கிறோம். அந்த டைமில் நம்மளால் அதை ஹேண்டில் பண்ண முடியும், அந்த டைமில் நம்மளால் அதை மேனேஜ் பண்ண முடியும். நம்ம எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டாக இருப்போம், எல்லாத்துக்கும் ரெடியாக இருப்போம். அப்போ அந்த வைப்ரேஷனல் மேட்ச் 100% மேட்ச் ஆகும்போது நம்மளோட vibration full and full match ஆயிரும். அப்போ நமக்கு அந்த விஷயம் ஹேப்பன் ஆயிரும். நீங்கள் பண்ண வேண்டிய வேலை இதை நீங்கள் கண்டினியூ பண்ண போகிறீங்க, வைப்ரேஷனல் மேட்சை கண்டினியூ பண்ண போகிறீங்க. அப்போ உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் சீக்கிரமாக ஹேப்பன் ஆகும். ஓகே, இப்போ ஒருவேளை நீங்கள் ப்ராக்டிஸ் 2-3 நாள் மிஸ் பண்ணியிருந்தா கூட சரி, இந்த வீடியோ உங்களுக்கான சைன். திரும்ப ஆரம்பிங்க. மார்னிங் ஒரு தடவை, நைட் ஒரு தடவை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா இந்த ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட் சேஞ்ச் ஆகி ஒவ்வொரு விஷயமும் நம்மளோட லைஃப்பில் ஹேப்பன் ஆகும். ஸோ நிறைய பேர் வந்து எனக்கு இப்போ ரிசல்ட் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வந்து கோர்சஸ் நான் பார்க்குறேன், எனக்கு லைஃப் வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. நான் லைவ் கிளாஸ் அட்டன் பண்ணேன், லைஃப் வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. நான் ஃபோன் கன்சல்டேஷன் அட்டன் பண்ணேன், லைஃப்பில் என்னோட லைஃப் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. நான் பர்சனல் கைடன்ஸ் அட்டன் பண்ணேன், எனக்கு வந்து லைஃப் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதோட ரிசல்ட்டை நம்ம அப்பப்போ ஷார்ட்ஸ்லேயும் நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோலையுமே நீங்கள் பாருங்களேன், அதுக்கான ரிசல்ட் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி நிறையா பேரோட லைஃப் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. ஸோ உங்களோட லைஃப்பும் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். ஆனால் நீங்கள் கிவ் அப் பண்ணாமல் பண்ணுறீங்களா? ஸோ யூனிவர்ஸ் உங்களுக்கு ஒரு சைன் கொடுத்துருக்கு. என்ன சைன்? நீங்கள் ப்ராக்டிஸை கிவ் அப் பண்ணாமல், பாசிட்டிவிட்டியை கிவ் அப் பண்ணாமல் தொடர்ந்து இந்த ப்ராக்டிஸை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ கண்டினியூ நீங்கள் பண்ண ஆரம்பிங்க, கம்ப்ளீட்டாக உங்களோட லைஃப் வந்து சேஞ்ச் ஆகும். இதை நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னு விரும்புனீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸ்பெஷல் ஆஃபரில் நம்ம ஒரு 199க்கு எல்லா கோர்சஸையும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி இந்த கோர்சஸை பை பண்ணிங்கன்னா வெறும் 99க்கு அப்கமிங் ஒரு புதுசாக உள்ள ரெக்கார்டட் கோர்ஸையும் அந்த லைவ் கிளாஸையும் வெறும் 99க்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ ஆல்ரெடி பை பண்ணவங்க இந்த கோர்ஸையும் நீங்கள் பை பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா வெறும் 199 ஆஃபரில் நீங்கள் பை பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் கொஞ்ச நாளில் முடிஞ்சிடும். இந்த கோர்ஸ் அந்த லைவ் கிளாஸ் கம்ப்ளீட்டாக உங்கள் லைஃப் வந்து சேஞ்ச் பண்ணிடும். ஸோ என்னோட நம்பர் டெக்ஸ்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.